Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இது ஒரு education channel. Education update information நம்ம சேனல் வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்கு. அதனால கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு eleventh public exam result ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மதியம் ரிலீஸ் பண்ணுறதை சொல்லியிருந்ததை காலையிலேயே மினிஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டாரு. அதனுடைய ரிசல்ட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் ரிசல்ட்டை பார்த்துருப்பீங்க, நல்ல மார்க் வாங்கியிருப்பீங்க. ஸோ பாஸ் பண்ண அத்தனை பேருக்குமே வந்து நம்ம சேனல் சார்பில் வாழ்த்துக்கள். சப்போஸ் யாராவது நெகட்டிவ் ரிசல்ட் யாருக்காவது வந்திருந்ததுன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. துணை தேர்வுகள் வரப்போகுதுன்னு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோ கூட அடுத்த வீடியோவாக நான் நம்ம சேனல் மூலமாக கொடுக்குறேன். அதனால் அதையும் பார்த்துக்கலாம். உடனே எழுதி இந்த பேட்சிலேயே நீங்கள் பாஸ் பண்ணி அடுத்தது ப்ரமோஷன் பண்ணிடலாம். ஒன்றும் கவலை கிடையாது. அதனால் இப்போ eleventh students public exam result two thousand twenty five அதனுடைய இன்ஃபர்மேஷன் என்ன, அதே நேரத்தில் ஃபர்ஸ்ட் top five districts என்ன தமிழ்நாட்டில், அதே மாதிரி கடைசி லாஸ்ட் ஃபைவ் டிஸ்ட்ரிக்ஸ் எந்த மாவட்டங்கள் வந்து ரிசல்ட்டில் பின்தங்கி இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் பப்ளிக் எக்ஸாம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுடைய ஓவரால் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி சைபர் ஒன்பது பர்சன்ட், நியர்லி தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் வந்து வாங்கி லெவன்த் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லாக பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அதில் வந்து கேர்ள்ஸ் வந்து தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி ஒன்று மூணு பர்சன்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. பாய்ஸ் வந்து எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வந்து வாங்கி பாய்ஸ் வந்து லெவன்த் ஸ்டாண்டர்டில் இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டென்த் ரிசல்ட்லையும் சரி இந்த லெவன்த் ரிசல்ட்லையும் கேர்ள்ஸ் தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க எப்பவும் போல. ஸோ பாஸ் பண்ணதில் இப்போ டாப் ஃபைவ் டிஸ்ட்ரிக்ஸ் வந்து லெவன்த்து பாஸ் பண்ணது ரிசல்ட் என்னங்கிறத நம்ம பார்த்தலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டாப் டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த மாவட்டங்களில் டாப் டிஸ்ட்ரிக்ட் வந்து எது, ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரேங்க் வாங்கினது எது அப்படின்னா அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டம் வந்து தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு ஆறு பர்சன்டேஜ் வாங்கி top one district in eleventh standard public exam result two thousand twenty five அப்படிங்கிறத ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் மற்ற ரேங்க் வாங்கின எல்லா மாவட்ட மாவட்டத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஸோ டாப் டூ வந்து என்னன்னா ஈரோடு மாவட்டம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு பர்சன்ட், மூணு வந்து விருதுநகர் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ரெண்டு மூணு பர்சன்ட், நாலு வந்து கோவை தொண்ணூத்தஞ்சு புள்ளி ஏழு ஏழு சதவிகிதம், ஐந்தாவது டாப் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ரேங்க்ல வாங்கின டிஸ்ட்ரிக்ட் வந்து தூத்துக்குடி மாவட்டம் தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி சைபர் ஏழு பர்சன்ட். ஓகேவா? ஸோ இந்த டாப் ஃபைவ் டிஸ்ட்ரிக்ஸ் இதுதான். Ariyalur first, Erode second, Virudhunagar third, Kovai மாவட்டம் வந்து ஃபோர்த்து, தூத்துக்குடி மாவட்டம் வந்து ஃபைவ். இப்போ லாஸ்ட் ஃபைவ் டிஸ்ட்ரிக்ஸ்ல வாங்கியிருக்கிறது என்னன்னா லாஸ்ட் டிஸ்ட்ரிக்டா பர்சன்டேஜ் பாஸ் பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ண மாவட்டம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம். டென்த்து பப்ளிக் எக்ஸாம்லையும் வந்து வேலூர் மாவட்டம் தான் லாஸ்டாக இருந்தது. இதுலேயும் வேலூர் மாவட்டம் தான் லெவன்த் ரிசல்ட்லையும் லாஸ்ட்டாக இருக்கு. லாஸ்ட்னாலும் eighty five point eight eight percentage score பண்ணியிருக்காங்க.
அதனால ரொம்ப கம்மினால சொல்றதுக்கு இல்லை. கம்பேரிட்டிவ்லி வேலூர் மாவட்டத்தினுடைய லெவன்த் ரிசல்ட் பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்கு. ஆனால் கம்பேரிட்டிவாக தான் கம்மியாக இருக்க தவிர நல்ல ஸ்கோர் தான். ஆனால் வேலூர் மாவட்டம் இவ்வளோ இந்த அளவுக்கு பின்தங்கி இருக்காது. இந்த தடவை வந்து அப்படி வாங்கியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது லாஸ்ட்டு வேலூர் மாவட்டம் சொன்னேன். அதுக்கு முந்தின மாவட்டம் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது அஞ்சு பர்சன்டேஜ் வாங்கி வேலூருக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ரேங்க் முன்னாடி வாங்கியிருக்காங்க. அடுத்து மூணாவது வேலூர் அண்ட் ராணிப்பேட்டைக்கு முன்னாடி வந்து திருவள்ளூர் மாவட்டம் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் வாங்கியிருக்காங்க. அதுக்கு ஒரு படி முன்னாடி வந்து லாஸ்ட்ல இருந்து நாலாவது புதுக்கோட்டை மாவட்டம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு புள்ளி மூணு ஒன்பது பர்சன்டேஜ் வாங்கி லெவன்த்தில் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அடுத்து அஞ்சு ஃபிஃப்த்து டாப் லாஸ்ட்ல ஃபைவ் அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டம் வந்து எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்று எட்டு பர்சன்டேஜ். அப்போ லாஸ்ட் ஃபைவ் அப்படின்னா வந்து லாஸ்ட் வந்து வேலூர். அப்போ லாஸ்ட் ஃபைவ் வந்து நான் காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து சொல்றேன். காஞ்சிபுரம் மாவட்டம் வந்து அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், அடுத்தது கடைசி மாவட்டமாக வேலூர் மாவட்டம். ஓகேவா? ஸோ இதுதான் டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கின ரிசல்ட்னுடைய டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பர்சன்டேஜ். இதில் டாப் ஃபைவும் லாஸ்ட் ஃபைவும் கொடுத்துருக்கேன். ஸோ மற்ற மாவட்டங்களுடைய ரிசல்ட் பர்சன்டேஜ் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அது சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம சேனலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் விருப்பப்பட்டால் நம்ம கொடுக்கலாம். ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லெவன்த்தில் சப்போஸ் நீங்கள் யாராவது நெகட்டிவான ரிசல்ட் வந்து ஃபெயில் ஆயிருந்தீங்கன்னா, எதிர்பாராத வகையில் வந்து ஃபெயில் ஆயிருந்தீங்கனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. கவர்மெண்ட் சைட்லேருந்து துணை தேர்வுக்கு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆப்சண்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எக்ஸாம் நடத்த போகிறாங்க. ஜூலை நாலாம் தேதியிலிருந்துன்னு சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோவும் அடுத்ததான் நான் கொடுக்குறேன். ஸோ அதனால் அதுலேயே எழுதி இந்த பேட்ச்லேயே நீங்கள் வந்து லெவன்த்து ஃபெயில் ஆயிருந்தாலும் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணி உடனே நீங்கள் டுவெல்த்துக்கு ப்ரமோஷன் ஆயிடலாம். அதில் கவலையே இல்லை, கவலைப்படாதீங்க. எந்த வருஷமும் வேஸ்ட் ஆகாது. ஓகேவா? அதனால் சியர்ஃபுல்லாக இருங்க. பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சந்தோஷமாக இருங்க. சப்போஸ் யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெயில் ஆகியிருந்தீங்கன்னா நீங்களும் கவலைப்படாதீங்க. இந்த இந்த பேட்ச்லேயே பாஸ் பண்ணிடுவோங்கிற நம்பிக்கையோட நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஓகேவா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.